வணக்கம் அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் வக்ரதுண்ட மகாகாய சூரிய கோடி போற்றி என் நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் இன்றைக்கு நாம பேச போறது துலாம் ராசி எல்லாருடைய வாழ்க்கையிலுமே ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கும் வாழ்க்கையில் எல்லாருக்குமே சில முக்கியமான விஷயங்கள் இருக்கு அதில் திருமணம் திருமணம் மிக முக்கியமான ஒரு முடிவு இப்போ ஒரு எடுத்துக்காட்டுக்கு எல்லா கணவன் மனைவிக்குள்ள எல்லாருக்குள்ளேயுமே எல்லா குடும்பத்திலையுமே பிரச்சனைகள் என்பது இருக்கு அது பெரிய விஷயம் இல்லை ஆனால் திருமண வாழ்க்கை மற்றும் ஒருத்தருக்கு சரியாக அமையலைன்னா அந்த வாழ்க்கையில் எந்தவித பிடிப்பும் இல்லாத அளவுக்கு மனசு கஷ்டப்படுது ஒரு எடுத்துக்காட்டுக்கு நாம வந்து ஒரு பக்கம் வந்து ஒரு தராசுல மிகப்பெரிய காசு இருக்கு பணம் இருக்கு வசதி இருக்கு புகழ் இருக்கு அதிகாரம் பலம் பதவி அந்தஸ்து எல்லாமே இருக்கு இந்த பக்கம் திருமண வாழ்க்கை சரியா இல்லை அப்படின்னா இந்த ரைட் சைட்ல இருக்கக்கூடிய தராசு எல்லாமே வீணாவே போயிடுது திருமண பந்தம் நல்லா இருக்கு அப்படின்னா ஓரளவுக்கு சம்பளம் ஒரு சின்ன குடிசேல ஓரளவுக்கு குடும்பம் நடத்துற அளவுக்கு வருமானம் ஓரளவுக்கு இது வசதி ஆரோக்கியம் இதெல்லாம் இருந்தா கூட அந்த வாழ்க்கை எவ்வளவு இனிப்பா இருக்கு அப்போ திருமண பந்தம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியாக நம் எல்லோருடைய வாழ்க்கையிலும் இருக்கு இப்ப எந்தெந்த அடிப்படையில துலாம் ராசி நேர்களுக்கு எந்தெந்த அடிப்படையில திருமண பந்தம் அது மூலியமா திருமணத்திற்கு பிறகு வாழ்க்கை பெரிய சக்சஸ் பண்ணுறத அமைப்பு எப்படி இருக்கும் அதெல்லாம் நம்ம இந்த மாதிரி அமைப்புகள் வரும் இதை வச்சுதான் துலாம் ராசி என்பர்கள் தங்களுடைய வாழ்க்கையில சப்போஸ் கணவன் மனைக்குள்ள இருக்குன்னா அதுக்கு தீர்வுகள் இருக்கா இல்லையானு கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல எங்கள்கிட்ட ஆன்லைன் கன்சல்டேஷன் வந்து பாத்தீங்கன்னாலோ இல்ல நேரடி கன்சல்டேஷன்ல வந்தாலோ துல்லியமாக உங்களுக்கான ப்ரிடிக்ஷன்ஸை சொல்லி உங்க மேரிட்டல் ரிலேஷன்ஷிப்பில் ப்ராப்ளம் இருந்தாலும் அதற்கான ரெமெடிஸ் சொல்லி அதை சல்யூஷன் என்னன்றதை பார்த்து சரி செய்ய முடியும் ஆனால் இது என்னென்னா ஜோதிடம் சார்ந்த விஷயங்கள்ல பொறுமையும் பக்தியும் அவசியம் ஆக துலாம் ராசினியர்களுக்கு திருமணத்திற்கு அப்புறம் யார் யாருக்கெல்லாம் மிகப்பெரிய வாழ்க்கை அமையும் நினைச்சதெல்லாம் நடக்கும் அபண்டன்ட் வெல்த் எல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்ப்போம் வாங்க ஒரு துலாம் ராசி என்பர் இருக்கார் அவருடைய ஜாதகத்துல சுக்கரனும் குருவும் நேரடி தொடர்புல பார்த்துக்கிட்டாலோ சுக்கரன் குரு இணைந்து இருந்தாலோ அவர்களுடைய வாழ்க்கையில பெரிய அளவிலான வெல்த் அதாவது மிகப்பெரிய சொத்து சேர்க்கிறது லக்ஸரியான வாழ்க்கை வாழ்வது ப்ராஸ்பெரிட்டி என்று சொல்லக்கூடிய ப்ராஸ்பரிட்டினா வெறும் மனம் மட்டும் சேர்க்கிறது மரியாதை செல்வாக்கு அங்கீகாரம் மக்களால் மதிக்கப்படக்கூடிய நிலைமை இதெல்லாம் சேர்ந்ததுதான் ப்ராஸ்பரிட்டி முகத்துல தேஜஸ் நல்ல ஆடைகள் அணிகலன்கள் எல்லாம் சேர்ந்ததுதான் ப்ராஸ்பரிட்டின்னு சொல்றோம் அது மட்டுமா பெரிய அளவுல மிகப்பெரிய என்ன சொல்றது அதிகார பலம் எல்லாம் இந்த திருமணத்திற்கு பிறகு நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு எஸ்பெஷலி முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு வயசுக்கு பிறகு துலாம் ராசி என்பவர்களுக்கு உங்க பிறப்பு ஜாதகத்துல சுக்கரன் குரு சம்பந்தம் இருந்தால் நாம் சொன்னதெல்லாம் எழுபத்தஞ்சுல இருந்து எண்பது பர்சன்ட் நடந்தே தீரும் ஏன்னா இந்த ஜாதகம் ஜோதிடம் என்பது ஒவ்வொரு பிறப்பு ஜாதகம் இருக்கு அது யூனிக் அந்த பிறப்பு ஜாதகம் தனித்துவம் பெற்றது நாம் சொல்லக்கூடிய பலன்கள் எழுபத்தைந்து எண்பது சதவீத நேர்களுக்கு வந்து பொருந்தும் இருபது சதவீதம் பிறப்பு ஜாதகத்துல விதி விலக்குகள் இருந்தா அப்போ பிறப்பு ஜாதகத்தை எங்கள்கிட்ட காமிக்கணும் நீங்க வந்து கன்சல்டேஷன் வரும்போது பார்த்துட்டு அதற்கும் தீர்வுகள் இருந்தால் கூற முடியும் ஆக ஒட்டு மொத்தத்துல இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு சுக்கரன் குரு இணைவு என்பது உங்கள் திருமணத்திற்கு பிறகு கிட்டத்தட்ட முப்பத்தி ஏழு முப்பத்தி எட்டு வயதுக்கு பிறகு வாழ்க்கையில் அபரிவிதமான ராஜயோகங்களை வழங்கும் சந்தேகமே தேவையில்லை அடுத்து நீங்கள் துலாம் ராசி உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் உங்கள் லக்னத்துக்கு இரண்டாம் இடத்துக்கு அதிபதியும் சுக்கரனும் தொடர்பு கொண்டால் அல்லது இரண்டாம் இட அதிபதி சுக்கரனாகவே வந்தால் இப்ப கண்ணிக்குலாம் இரண்டாம் இட அதிபதி வந்து சுக்கரன் அவர் வலு பெற்றிருந்தால் அல்லது செகண்ட் லார்டு அப்படின்னு சொல்லுவாங்க உங்க லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதி யாராக இருந்தாலும் அவர் பதினோராம் வீட்டில் இருந்தால் இந்த மூன்று அமைப்புகள்ல இருந்தால் இந்த சினாரியோஸ்ல அதாவது உங்க பிறப்பு ஜாதகத்துல லான்னு போட்டிருக்கோம் லக்னம் அந்த லக்னத்தில இருந்து இரண்டாம் இடம் லக்னம் ஒன்னு அடுத்தது ரெண்டு அந்த அதிபதி இப்ப ஒரு எடுத்துக்காட்டுக்கு உங்களுக்கு சிம்ம லக்னம் உங்களுடைய இரண்டாம் அதிபதி கன்னிராசிக்கு அதிபதியான புதன் அவர் பதினோராம் வீடு என்று சொல்லக்கூடிய மிதுனத்தில் இருந்தால் கல்யாணத்திற்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் பெரிய திருப்பங்கள் அதாவது ஒரு பெரிய லெகசி பரம்பரையை உருவாக்கக்கூடிய அளவுக்கு மனைவியாக வரக்கூடியவர்கள் அல்லது கணவனாக வரக்கூடிய வரக்கூடியவர்கள் உங்கள் ஃபேமிலி வெல்த் குடும்ப அந்த ஆஸ்தியை வந்து பெருக்கு பெருக்கப்படுத்துவாங்க அதாவது கணவனாக வரக்கூடியவர்கள் மனைவியாக வரக்கூடியவர்கள் உங்களுடைய குடும்ப ஆசையை பல மடங்கு பெருக்குவார்கள் அது மட்டும் இல்ல உங்க குடும்ப வேல்யூன்னு இருக்கு ஒரு குடு சில குடும்பத்தை பார்த்தா சமுதாயத்துல வணக்கம் அவங்க மேல தனி மரியாதை இதெல்லாம் வரும் ஏன்னா அந்த குடும்பம் நடந்து கொண்டுள்ள விதம் அந்த குடும்பத்திற்கு உண்டான நடவடிக்கைகள் அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய அங்கத்தினர் அவர்களுடைய உடை நட பாவனைகள் இதெல்லாம் சிறப்பா இருக்கிறதுனால அவங்க ஏற்கனவே பண்பா நடந்துருப்பாங்க அந்த குடும்பத்துல இந்த வர்றதவங்க இந்த தப்பம் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற அடிப்படையில அவங்க மேல தனி மரியாதை வரும் அந்த மாதிரியான ஃபேமிலி வேல்யூஸ் எல்லாம் பல மடங்கு வயிற்று இப்ப நான் சொன்ன மாதிரி உங்களுடைய பிறப்பு ஜாதகம் துலாம் ராசி உங்களுடைய லக்னம் எதுவாக இருந்தாலும் லக்னத்துடைய இரண்டாம் அதிபதி பதினோராம் வீட்டில் இருந்தால் ஒன்று லக்னத்துடைய இரண்டாம் அதிபதி சுபகிரக பார்வை பெற்று வலுத்திருந்தால் ரெண்டு அதை தவிர லக்னத்துடைய இரண்டாம் அதிபதி குருவுடைய சம்பந்தத்துடன் இருந்தால் மிகப்பெரிய ஏற்றங்கள் திருமணத்திற்கு பிறகே கிடைக்கும் அடுத்தபடியாக துலாம் ராசினியர்களுக்கு பிறப்பு ஜாதகத்துல ரெண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் பரிவர்த்தனையாகி இருந்தால் அதாவது ரெண்டாம் அதிபதியும் ஏழாம் வீட்ல ஏழாம் அதிபதி என்னமோ இரண்டாம் வீட்ல லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதியும் ஏழாம் அதிபதியும் பரிவர்த்தனையை எக்ஸேஞ்ச் ஆஃப் ஹவுசஸ் சொல்றோம் அந்த மாதிரி இருந்தால் திருமணத்திற்கு பிறகு ஸ்ட்ராங் குரோத் ப்ராஸ்பரிட்டில இருக்கும் ஸ்ட்ராங் வெல்த் அக்யூமிலேஷன் இருக்கும் நம்ம சொல்றோம் இரநூறு கோடி முன்னூறு கோடி சாதாரணமாக இருந்த அந்த கணவர் வந்து முன்னூறு கோடிக்கு அதிபதி ஆவார் திருமணத்துக்கு பிறகு குறிப்பா நாற்பத்தி இரண்டு வயசுக்கு பிறகு இவங்களுடைய வெல்த் குரோத் அப்படிங்கிறது பல மடங்கு உயரும் நம்ம சொன்ன மாதிரி துலாம் ராசி பிறப்புல உங்க ஜாதகத்துல லக்னத்தில இருந்து செகண்ட் ஹவுஸோட லார்டு செவன்த் ஹவுஸோடைய லார்டு இவங்க ரெண்டு பேரும் எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் ஹவுசஸ் பரிவர்த்தனை ஆகியிருந்தால் உங்களுடைய மேரேஜ் ஆஃப்டர் மேரேஜ் லைஃப் வந்து பெரிய அளவில் சக்சஸ் ஆகும் அதே மாதிரி துலாம் ராசி நீங்கள் உங்கள் ஜாதகத்தில் உங்க ராசி அதிபதி சுக்கரன் துலாத்திலோ மீனத்திலோ ரிஷபத்திலோ இந்த மூன்று இடங்களில் இருந்தாரே ஆனால் திருமணத்திற்கு பிறகு உங்களுடைய குரோத் உங்களுடைய வளர்ச்சியை இறைவனால் கூட கட்டுப்படுத்த முடியாது திருமணத்திற்கு பிறகு நீங்க துலாம் ராசி உங்க சுய ஜாதகத்தில் சுக்கரன் துலாத்திலேயோ மீனத்திலேயோ விஷபத்திலேயோ இருந்தால் நம்ம இறைவன் சொல்றது மிகுதியா படுத்தி சொல்றோம் இறைவனால எல்லாமே முடியும் ஆனாலும் அந்த அளவிற்கு உங்களுடைய வளர்ச்சியை யார் பவர்ஃபுல் பீப்புள் தலைவர்கள் அப்படின்னு சொல்றவர்களால் கூட தடுத்து நிறுத்த முடியாது திருமணத்திற்கு பிறகு என்ன ஆகும் அப்படின்னா சமுதாயத்தில் பெரிய பதவிகள்ல போய் உட்கார வைக்கும் அதை தவிர மிகப்பெரிய மதிப்பை ஏற்படுத்தும் உங்களை நம்பி லட்சக்கணக்கானவர் உங்களை ஃபாலோ பண்ற மாதிரி பண்ணும் உங்களை பயங்கரமா உங்க மேல அட்ராக்ஷன் ஆகும் எல்லாருக்குமே அந்த சாம் அப்படிம்பாங்க அந்த அந்த கரிஸ்மா இதெல்லாம் வந்து மிகப்பெரிய அளவில் உங்களுக்கே தெரியாம உங்களுடைய நடை உடை பாவனைகள் எல்லாம் மாறும் நீங்க துலாம் ராசி உங்க பிறப்பு ஜாதகத்துல சுக்கரன் துலாம் மீனம் ரிஷபத்தில் ஆட்சி பெற்று நேர்கதியில் இருக்க வேண்டும் வக்ரகதி அடையக்கூடாது இந்த நிலையில இருந்தால் மிகப்பெரிய அளவுல கல்யாணத்திற்கு பிறகு வாழ்க்கையில இமாலய மாற்றங்கள் வெற்றிகள் நடந்தே தீரும் அதே மாதிரி நீங்க துலாம் ராசி உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் உங்கள் லக்னத்திலேருந்து ஏழாம் அதிபதி கலத்திர அவர் ஒன்பதாம் வீடு பத்தாம் வீடு அதிபதியோடு தொடர்பு கொண்டிருந்தால் அபூர்வ ராஜயோகங்கள் நடக்கும் குறிப்பா முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறு வயசுக்கு மேல நடக்கும் இன்னொரு விஷயம் என்னன்னா உங்களோட மனைவியோ கணவனோ உங்களுக்கு வந்து ஒரு டிவைன் மாதிரி இருப்பாங்க வந்து வந்த மாதிரி ஒரு லைஃப் பார்ட்னர் கிடைப்பாங்க அது மட்டும் இல்லை அவங்க வந்து உங்களுக்கு அவங்களுடைய சப்போர்ட்டை வச்சு தான் நீங்க பெரிய லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான உயரங்களை எட்ட முடியும் அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை துணை ஒரு டெஸ்டினி கேட்டலிஸ்ட் மாதிரி அதாவது விதியை தீர்மானிக்க கூடிய ஒரு பதவியில் அவங்க இருப்பாங்க எல்லா கணவன் மனைவியும் அப்படிதான் ஆனாலும் இவர்கள் உங்களுடைய நல்ல விதியை இவர்கள் கையால் இவர்கள் எழுதுவார்கள் அதே மாதிரி இவங்க மேரேஜ் ரெண்டு பேருக்கும் உங்களுக்கும் மனைவிக்கும் நடக்க கல்யாணம் இருக்கு இல்லையா அந்த கல்யாணம் வந்து ஒரு டிவைன் டைமிங்ல சக்சஸ்ஃபுல்லா நடக்கும் அப்படி எதிர்பார்க்காத போது டக்குன்னு அமையும் அதுதான் துலாம் ராசி நேர்களுடைய பிறப்பு ஜாதகத்துல லக்னத்துடைய ஏழாம் அதிபதி ஸ்தானாதிபதி ஒன்பது மற்றும் பத்தாம் அதிபதியுடன் கனெக்ட் ஆகியிருந்தால் சேர்ந்து இருந்தால் நாம சொன்னது நடக்கும் ஆக துலாம் ராசி நேர்களுக்கு இதுக்கு மேல ஏதாவது சந்தேகம் இருக்குன்னா கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பர்ல எங்களை கேட்டு ஆன்லைன் கன்சல்டேஷன் வாங்கியோ அல்லது நேரடி கன்சல்டேஷன் வாங்கியோ கேட்டீங்கன்னா உங்களுடைய ஜாதகத்தை துல்லியமா பிரிடிக் பண்ண முடியும் உங்களுடைய எதிர்கால வாழ்க்கை திருமண வாழ்க்கை இன்னைக்கு சால்வ் ஆகுமா நான் என் மனைவியோட சேர் வேணாம் கணவனோட சேரு வேணாம் மறுபடி எனக்கு சக்சஸ்ஃபுல்லா இந்த மேரீட் லைஃபை நடத்த முடியுமான்ற கேள்வி எல்லாம் இருந்ததுன்னா கீழே கொடுக்கிற நம்பர்ல கான்டாக்ட் பண்ணீங்கன்னா துல்லியமா எங்களால சொல்ல முடியும் அதுக்கு ஏதாவது ரெமெடிஸ் வேணும்னாலும் சஜெஸ்ட் பண்ண முடியும் இந்த எபிசோடு உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன் அடுத்த வரும் காணொலியில் வேறொரு தகவலுடன் உங்களை மறுபடி சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ்க வளமு